ஏசப்பா, ஏசப்பா, நீர்தான் எங்களுக்கு வழி கொடுக்க முடியும் சுவாமி. நீர் இல்லைனா நாங்கள் அமிழ்ந்து போவோம், முறியடிக்கப்படுவோம் சுவாமி, வெட்கப்படுவோம் ராஜா, நடு தெருவுக்கு வருவோம் சுவாமி. நீர்தான் எங்களுக்கு போராடி உமக்குள் உள்ள வெற்றி, உமக்குள் உள்ள ஆசீர்வாதத்தில் எங்களை காத்து உயர்த்துவீரப்பா, உயர்த்துவீர். எங்கள் நம்பிக்கையே, எங்கள் நம்பிக்கையே என்று ஏசப்பாவிடம் ஒவ்வொருவரும் கதறி அழுவோமா? ஆண்டவரின் பிள்ளைகளே, ஆண்டவரை சேவிப்பவர்களே, ஆண்டவரின் ஊழியக்காரர்களே, ஒவ்வொருவரும் ஏசப்பாவை நோக்கி கதறி அழுது பெற்றுக்கொள்வோம். இப்பொழுது நம் ஒரே நம்பிக்கையாகிய அவர் நம் இருதயத்தை தேடி வருகிறார். நமக்குள் பிரகாசிக்க வருகிறார், நமக்குள் ஒளியாயிருக்க வருகிறார். அந்தகார ஆவிகள் எல்லாவற்றையும் அவர் முறியடிக்கும்படி, நம் வாழ்க்கையை தொடாதபடி, நம் ஊழியத்தை தொடாதபடி, நம் வீட்டை தொடாதபடி, நம் வழிகளை தொடாதபடி முறியடிக்க வருகிறார். கால்களின் கீழாய் சமாதானத்தின் தேவன் நசுக்க வருகிறார், நசுக்க வருகிறார், நசுக்க வருகிறார். இப்பொழுது சுவாமி நசுக்கி போடும், நசுக்கி போடும் அப்பா. விடுதலை பிறக்கட்டும் உம் பிள்ளைகளுக்கு, விடுதலை பிறக்கட்டும் ஊழியங்களுக்கு, விடுதலை பிறக்கட்டும் எங்கள் வாழ்வில், எங்கள் இருதயத்தில் அப்பா. திறந்து கொடுக்கிறோம், திறந்து கொடுங்க பிரியமானவர்களே. ஆம், உங்களுக்கென்று வைத்துக் கொள்ளாதீர்கள். இருதயத்தை தாராளமாக இயேசப்பாவிடம் திறந்து கொடுங்க. இப்ப அவர் இன்பம் உங்களை நிரப்புகிறது. இப்ப அவர் சமாதானம் உங்களை மூடி மறைக்கிறது. ஸ்தோத்திரம். இப்பொழுது தெய்வீக பலன் இறங்குகிறது, நம்பிக்கையின் பலன் இறங்குகிறது. சோர்ந்து போன இருதயங்களை பார்க்கிறேன். ஆண்டவர் இப்பொழுது அதில் பலனை பிறக்க வைக்கிறார். உங்கள் இருதயத்தை மறுரூபப்படுத்த ஆவியானவர் இறங்குகிறார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அதை விட்டுவிட விடமாட்டார் பிரியமானவர்களே, விட்டுவிட விடமாட்டார். உங்களுக்காக ஆவியானவர் போராடுகிறார். மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறீர்கள், மிகுந்த வருத்தத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் போராட்டத்தை விட்டுவிடலாம் என்று வந்திருக்கிறீங்க. இல்ல பிரியமானவர்களே, ஆவியானவர் உங்களுக்காக, இயேசுவின் ஆவியானவர் போராடுகிறார். ஆண்டவரின் ஆவியானவர் போராடுகிறார். ஜெயம், ஜெயம் உனக்கு உண்டு என்று உங்களுக்கு நல் வார்த்தை கொடுத்து எழும்ப செய்கிறார், எழும்ப செய்கிறார். எஸ், பெருமழை ஒன்று வருகிறது. அதற்கு இருதயம் மறுரூபமாகிறது, தயாராகிறது. ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவருடைய ஆவியானவர் நிரப்பும் இந்த வேளையில் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. தலை நிமிர்ந்து நின்று சிறந்த நடை நடக்க செய்கிறார். தலை உயர்த்தி நடக்க செய்கிறார். எல்லாவற்றிலையும் சிறந்த பெயர், சிறந்த அவார்டை பெறும்படி செய்கிறார். சிறந்த புகழை பெறும்படி செய்கிறார். ஆண்டவர் சித்தத்தை பரிபூர்ணமாய் நிரப்ப செய்கிறார். அதற்கு வழிகள் திறக்கிறது. உங்கள் நடையை பலப்படுத்துகிறார். வெற்றி சிறக்க செய்கிறார், வெற்றி சிறக்க செய்கிறார். உயரு, உயரு ஆண்டவரின் பிள்ளையே, உயரு, உயரு, மேலே கொண்டு செல்லும் அப்பா. உம்மை பார்த்தே நடக்க செய்யும் அப்பா. உம் சுத்திகரிப்பிற்கு நன்றி, உம் நிறைவிற்கு நன்றி, உம் ஆசீர்வாதத்திற்கு நன்றி. நம்பிக்கையின் சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். உங்களுக்காக இரட்டிப்பான ஆசீர்வாதம் பூரணமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி இயேசுவின் நாமத்தில், ஆமென்.